உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர் மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். நம்ம திருநீலநக்கரை பற்றி பேசலாம். திருநீலநக்கர்னு என்ன பொருள்னு நமக்கு தெரியணும் இல்லையா? நக்கர்னு என்ன பொருள்? யாராவது பேர் வச்சுருக்காங்களா? இன்னைக்கு பெரிய சைவர்கள்லாம் இருப்பாங்க, அடியார்கள், கொத்து கொத்தா க கழுத்தில் உத்ராட்சம் போட்டுட்டு படபடையாக நெத்தியில் விபூதி வச்சுட்டு வருவாங்க. மேல் சட்டை போட மாட்டாங்க. மேல் சட்டை போட்டால் அது சைவத்துக்கு எதிரிம்பாங்க. அவங்க வீட்டில் பிள்ளைக்கு என்ன பேர் வச்சிடலான்னு கேட்டால் அனுஷ்கா, பையனுக்கு பேர் என்ன ஆதித்யன், இவனுக்கு என்ன பேர் தனஞ்சயன், இவனுக்கு என்ன பேர் கிருஷ்ணா. நீ சைவத்தில் இருக்கிறையப்பா, அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ங்கிற அறுபத்தி மூணு பெயர் இருக்குது, அதுலேருந்து ஒரு ரெண்டு பெயர் உனக்கு கிடைக்காது. அது மாதிரியான கூட்டங்களை நான் பேசும்போது கேட்பேன் அவங்களை எந்திரிங்கன்ட்டு. யாருங்க அந்த அடியார்களை, இவ்வளவு உத்ராட்சம் தாங்குறீங்களே ஐயா, உங்கள் வீட்டில் என்ன அறுபத்தி மூணு எந்த பெயரையாவது தாங்கி யாராவது இருக்காங்களான்னு கேட்டால் அறுபத்தி மூவரை தெரியும் ஐயாம்பாங்க. ஆனால் அந்த பெயரை வைக்கிறதுக்கு என் மகனோ மகளோ உடன்படலை. நான் நீங்கள் சொன்னீங்களா? இல்லையா. சொல்லாதது தான் ஏன் தவறு. ரெண்டு தடவை சொன்னால் மூணாவது பிள்ளைக்கு வைப்பாங்க. எல்லாம் பேர் வைக்கிறாங்க. தீபிகா, என்னையா தீபிகான்னா என்ன அர்த்தம்? சினிமாவில் நட்சத்திரங்களோட பெயரை பெண்களுக்கு வச்சிடறாங்க. அனுஷ்கா, திவ்யா. ஆம்பளைகளுக்கு என்ன பேர்? ரெண்டு வரியில் இருக்கணுமா, ரெண்டே எழுத்தில் இருக்கணும், அப்போ தான் பேர் வந்து. அப்புறம் ஏன்னா ஏயில் இருக்கணுமா, அப்போ தான் ஸ்கூலில் ஆல்பபெட்டிக்கில் முதல் ரிஜிஸ்டரில் முதல் பேர் வருமா. இதே ஜோசியக்காரன் வேறு, இந்த நட்சத்திரத்துக்கு என்ன பேர், அது எங்கே பார்த்தேன், இந்த பேர் எங்கே பார்த்தேன்? கூகுளில் பார்த்தேன் சார், நெட்டில் பார்த்தேன் சார். என்னையா அர்த்தம்? ஒரு பொண்ணோட குழந்தையோட பேர் அக்ஷயா. அக்ஷயானா என்ன? பிச்சைன்னு அர்த்தம். அக்ஷய பாத்திரம்னா பிச்சை பாத்திரம். அங்கே அதில் வந்து சோறு போட்ட சோறு வந்துக்கிட்டே இருக்கும். அது மீளாத பாத்திரம் அக்ஷய பாத்திரம். அக்ஷய பாத்திரம்னா ஓகே, உனக்கு அக்ஷயானா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்யா? அப்புறம் இன்னொரு குழந்தை, அதுக்கு என்ன பிரதிஜ்ஞா. பிரதிஜ்ஞாவா அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியலங்க, ஜோசியர் சொன்னார். இந்த ஜோசியங்களுக்கு காசு வாங்கிட்டு சும்மா இருக்க மாட்டான். பீனாவில் பேர் வை, பானாவில் பேர் வை. பீனாவில் பேரே கிடையாதா? பானாவில் பேரே கிடையாதா? ஆனாவில் பேர் கிடையாதா? அக்ஷயா, அனுஷ்கா, அனுசுயா.
அதாவது நம்ம நான் ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, திருநீலநக்கர் அழகான பெயர். நக்கர்னா என்னன்னு பொருள்னா நம்ம யாரும் கேட்க மாட்டோம். நக்கர்னா நம்மவன் அர்த்தம். நக்கர்னா பேரே அர்த்தம் தெரியாது, அப்புறம் எப்படி அவன் நக்கர்னு பேர் வைக்கிறது? திருநீலநக்கர், நீலன்னா யாரு? பெருமான் நீலகண்டன். அந்த நீலகண்டனுக்கு நம்மவனா, நீலகண்டவனே நம்மவன் என்று சொல்லுகின்ற ஒருவன் திருநீலநக்கர். நம்ம வைத்தறிச்சலை பேசிக்கிட்டே போகலாம். இப்போ திரு நீல நீலநக்கருக்குள்ளே போவோம். நீலநக்கர் நேர்கொண்ட நெஞ்சர், முத்தி வளர்த்தவர். கோல மனையாள் திருமேனி சிலந்தி நீக்க தன் எச்சில் தடவ சாலவே வெகுண்டு மனையாள் பிரிந்தார். காலத்தில் இறைவனும் கனவு வந்து மேனிகாட்ட. இந்த கதையை உங்களுக்கு சொல்லிடுறேன். இவர் அன்றாடம் சிவ பூஜை பண்ணுறவர். சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் உட்கார்ந்து தினசரி காலையிலிருந்து மதிய முறை இறைவனை வழிபடுவார். அலங்காரம் ஆராதனை எல்லாம் பண்ணுவார். பக்கத்திலே மனைவியும் இருந்து உதவி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதிலிருந்து நம்ம ஒன்றை தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கு கருவறைக்குள்ளே பெண்கள் நுழைவதற்கான அனுமதி இல்லை, யாரும் போகிறது இல்லை. ஒருவேளை பெண்களுக்கே இஷ்டம் இல்லையா, இல்லை ஆண்களுக்கு அதில் இஷ்டம் இல்லையான்னு தெரியல. அன்றைக்கு பெண்களும் கருவறைக்குள்ளே வந்து இறைவன் வழிபாட்டில் ஈடுபட்டார்கள் என்பது இந்த நீலநக்கரின் செயல் மூலம் நமக்கு தெரியும். பக்கத்தில் இருந்து அந்த அம்மா கூட மாலை, இந்த மாலையெடு எடுத்து கொடுப்பாங்க, அந்த கயத்தேடு எடுத்து கொடுப்பாங்க, அந்த கரண்டி எடுத்து கொடுமா எடுத்து கொடுப்பாங்க, அந்த சந்தனத்தை எடு எடுத்து கொடுப்பாங்க. பக்கத்தில் இருந்து வழிபட்டாங்க. அந்த அம்மாவும் மன ஈடுபாட்டோடு கணவனுக்கு உதவி செய்ய வேண்டுமே என்ற ஈடுபாட்டோடு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. திரு நீலநக்கரின் மனைவி என்ன ஆச்சுதுன்னா, எல்லாம் முடிஞ்சது, நேரம் ஆகி போச்சுது, கொஞ்சம் ஐயையோ நேரம் ஆயிட்டுது, இறைவனுக்கு கடைசியாக அந்த ஆரத்தை காட்டணுமேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நினச்ச நேரத்தில் என்ன ஆகும், இறைவன் ஒரு சின்ன சோதனை கொடுக்குறான். மேலே இருந்து ஒரு சிலந்தி, நல்ல பெரிய சிலந்தி, கண்ணுக்கு தெரிகிற மாதிரி, அது வந்து பொத்துன்னு உழுது. எதில்? சிவலிங்க திருமேனி மேலே உழுது. அந்த அம்மா பார்க்குறாங்க, பதறான், ஐயோ சிவலிங்க திருமேனி மேலே சிலந்தி விட்டுது, நம்ம வீட்டில் பிள்ளைகள் மேலே சிலந்தி விழுந்தா என்ன ஆகும்? அந்த இடம் பூரா அப்படியே வெடித்து கிடித்து ஒரு அதாவது தடுப்பு தடுப்பாகிடும். உடனே அந்த தாய் என்ன பண்ணுவான், நம்ம வீட்டு தாய் அந்த அந்த சிலந்தியை அப்படி தள்ளி தூணு கையில் எச்சி தொப்பி அப்படி தேய்ப்பாங்க. அந்த எச்சி வந்து விஷமுறி உடனே ஏன்னா கையில் கிடைக்கிறது அதுதான். சில இடங்களில் இந்த மாதிரியா ஏதாவது இது தேனி கடிச்சது அது கடிச்சதுன்னா சிறுநீரை அது மேலே தேய்ப்பாங்க, அது அதுக்கு விஷமுறிவு. இது அந்த காலத்தில் கை வைத்தியம். இந்த அம்மாவும் என்ன பண்ணாங்க, அந்த நேரத்தில் சிலந்தி விழுந்ததே திருமேனி கல்லென்று உணரவில்லை, திருமேனி திருமேனி என்று உணர்ந்தார்கள். உணர்ந்து ஐயோ அது எதுவும் பாதகமாயிடக்கூடாதே அந்த சிவலிங்க திருமேனிக்குன்னு விழுந்த இடத்துல சிலந்தியை தட்டி அப்படி தள்ளிட்டு தூணு எச்சியை தொப்பி அப்படி தேய்ச்சாங்க. ஆனால் இறைவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு பார்த்தான் வீட்டுக்காரன் திரு நீலநக்கர். ஆகா, இறைவன் மீது நீ வந்து உனது எச்சிலை உமிழ்ந்தாயோ. அந்த ஆளுக்கு அந்த அம்மாவுடைய தாய்ப்பாசம் புரியலை. அந்த அம்மாளை அந்த சிவலிங்கத்தை அனுசிதம் செய்து விட்டாயே என்று அவளை வெகுண்டு இவன் வீட்டை வீட்டுக்கு போயிடுறான். அவளை அந்த கோயிலே விட்டுட்டு இந்த ஆள் வீட்டுக்கு போயிடுறான். அந்த அம்மா கோயிலே இருக்கிறாங்க. அந்த அம்மா அடம் பிடிச்சி பின்னால் போகல. ஏன்னா அந்த காலத்து மனைவியவா, புருஷன் புருஷன் நமது கோவப்பட்டானேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு கோவிலேயே சிவசிவான்னு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பெருமான் தான் இந்த ரெண்டு பேரையும் உணர்கிறவன். பெருமானுக்கு இவனுடைய தாய் உணர்வு தெரியும், அவனுடைய சிவ உணர்வு அனுசிதம் என்று நினைத்தானேன்னு அவனை பற்றியும் தெரியும். பெருமான ரெண்டு பேரையும் ஜட்ஜ் பண்ணுறவர். திருநீலநக்கரின் கனவுல போய் சொல்கிறாரு. நீலநக்கர் கனவுல பெருமான் பேசுறத கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? பத்தியா, சிலந்தி விழுந்ததுன்னு உன் மனைவியை கோவிலில் விட்டுட்டு வந்துட்டியப்பா. சிலந்தி அவன் தன்னுடைய உடம்பை காமிக்கிறாரு. யாருக்கு? திரு நீலநக்கருக்கு. உடம்புல பாரு, அங்கங்கே தடுப்பு. எங்கே எனது எச்சிப்பட்டு துடைத்தாலோ அங்கெல்லாம் எனக்கு எந்த பாதகமும் பாதிப்பும் இல்லை. எங்கெல்லாம் அவளுடைய எச்சி படவில்லையோ அங்கெல்லாம் சிலந்தியின் பாதிப்பு இருக்கு. இதுலேருந்து என்ன தெரிகிறது? அந்த அம்மாவுடைய எச்சி எனக்கு மருந்து. எப்படி கண்ணப்பனில் சிவகோசரியாருக்கு கனவுல சொன்னாரோ அதே செய்தி இங்கே நடக்குது. அதே திருக்கதை இங்கும் நடக்கிறது. திடுக்கிட்டு எழுகிறார் திருநீலநக்கர். ஆகா, தவறு செய்தேனே, அதை அவளுடைய எச்சிலை இறைவன் ஏற்றுக்கொண்டான், ஆனால் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அனுசிதம் என்றேனே, அவளை அங்கேயே கோயிலில் விட்டுட்டு வந்துட்டேன்னு உடனே கோயிலுக்கு ஓடுறாரு. அந்த அம்மாளோடு இணைகிறார். இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்த செய்தி தாங்க. அந்த தாயுணர்வை மதிக்க தெரிந்தவர்கள் அந்த நாட்டில் இருந்தாங்க. அந்த தாயுணர்வை கல்லுன்னு கூட நினைக்கலங்க. அன்பு செய், பிறரையும் தன்போல் நேசி, இதெல்லாம் மற்ற மதத்தின் கொள்கைகள். நம்ம நாட்டில் பாருங்க, நமக்கு ஆறறிவு, ஐந்தறிவு உயிர்கள், பறவைகள், மிருகங்கள், இவர்களையும் நேசிங்கன்னு சொன்னோம். அதனால் அந்த பறவை வழிபட்ட தலங்கள், எறும்பு வழிபட்ட தலமே இருக்கிறது, சிலந்தி வழிபட்ட தலங்கள் இருக்கிறது, யானை வழிபட்டது, ஆடு வழிபட்ட தலம் திரு திருவாடானை, ஆனையும் ஆடும் வழிபட்ட தலம். இப்படி நாம் வந்து இந்த மிருகங்கள் மேலெல்லாம் அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த மிருகங்கள் வழிபட்ட தலத்தையும் இன்று நாம் வணங்குகிறோம். அந்த பேரையே அந்த தலங்களுக்கும் திரு ஆனைக்காவல், திருக்காளத்தி, சீகாளத்தி, சிலந்தி, பாம்பு, யானை வழிபட்ட தலம் சீகாளத்தி. நமக்கு அதெல்லாம் புரிஞ்சுக்கவும் தெரிஞ்சுக்கவும் நமக்கு வாழ்க்கையில் நேரம் இல்லை. நான் இதையே சொல்லிக்கிட்டு இருந்தாலும் நல்லா இல்லை. அப்போது இப்படிப்பட்ட ஒரு நிலையை இறைவன் மட்டுமே உணர்வான். இறைவன் உணர்ந்து இந்த அம்மாளை தள்ளி வச்சுட்டு வந்துட்டான இந்த பாவி அப்படின்னு இறைவன் அந்த கனவுல போய் சொல்கிறார். வேற வேலை இல்லையா அவருக்கு? வேலை மெனக்கெட்டு அந்த அந்தனர் இரவில் எழுப்பி அவர் கனவுல வந்து பேசுகிறார். அவனுக்கு அதுக்கப்புறம் தான் அறிவு வந்து, இறைவன் சொன்னால் தான் கேட்பான், அவனுக்குன்னு சுய அறிவு கிடையாது. வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. இதுதான் திருநீல நக்கறது முன்கதை. மனையாள், அதாவது காலத்தில் இறைவனும் கனவு வந்து தன் மேனி காட்ட மனையாள் நிலை உணர்வார், மலம் அறுப்பார், தனையாள் பெருமானின் பெயர் விளங்க நினைந்தே நித்தம் நடுமனை வேள்வி செய்வார். அவர் வந்து திருந்திட்டார், தனது மலத்தை அறுத்து விட்டார். பாணரும் துணைவியும். இது என்ன ஆச்சுதுன்னா, ஒரு நாளைக்கு இந்த இடத்துக்கு ஞானசம்பந்த பெருமான் வரார். தனது பிள்ளை பெருங்கூட்டத்தோடு வரார். வழிபாடு முடிந்து ப பகல் முடிந்து இரவு நேரம் வருகிறது. அங்கே வந்து இவரோட வந்தவங்கள ஒரே ஒருத்தர் தான் பெண்மணி, மதங்க சோழாமணியார். அவர் படுக்கிறதுக்கு இடம் வேணும், அந்த கூட்டத்தோடு படுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தங்க இடம் கேட்கிறார். அது ஒரு சின்ன கிராமம், வேறு வீடுகள் இல்லை. திருநீல நக்கர்கிட்ட போய் கேட்கறதுக்கு நம்முடைய சின்ன பிள்ளை ஞானசம்பந்தருக்கு சின்னதாக ஒரு கிலேசம். அவர் அந்தனர், இவர் வந்து அந்தனர். ஆனால் அவர் அந்தனர்கள் இவர் மனசில் வச்சுக்கிட்டு திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தாழ்ந்த குலம் இழிகுலம்னு எல்லாருக்கும் தெரியும். இழிகுலம் அல்ல, தாழ்ந்த குலம், இறைவன் மீது ஆழ்ந்த குலம். அவருக்கு படுக்க இடம் கொடுத்தா நல்லா இருக்குமே, கூடவே அந்த அவங்க மிஸ்ஸஸும் இருக்கிறாங்க அப்படின்னு யார்கிட்ட கேட்குறாரு? திருநீலநக்கர். திருநீலநக்கர் வந்து இடம் தருவாரோ மாட்டாரோ, இல்லாட்டா நம்ம கேட்குறது தப்போ சரியோன்னு ஒரு அவஸ்தையிலேயே கேட்கிறார். திருநீலநக்கர் உடனே மறு செகண்டே சொல்கிறாரு, ஐயா இதில் என்னையா சங்கடம், இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? நம்ம வேள்வி செய்கிறோம் இல்லையா, அந்த நடுஹால்லையே அவங்க படுக்கட்டும், அந்த நடுச்சாலையிலேயே, அந்த வேள்வி சாலையிலேயே அவங்களுக்கு இடம் தரங்கிறார். என்ன அருமையான செய்தி பாருங்க. புனிதமான இடமாக கருதப்பட்ட ஒன்றிலே பாணருக்கு படுக்க துணையோடு இடம் தருகிறார் திருநீலநக்கர். ஆனால் மனத்தில் இறைவனை வணங்கி அந்த சிலந்தியோடு மனைவியை சேர விடாமல் பண்ணவர் இங்கே திருஞான சம்பந்தர் சொன்ன உடனே பாணருக்கும் பாணரது மனைவிக்கும் தனது நடு வேள்விச்சாலையில் இடம் தருவதற்கு அனுமதி தருகிறார். இதை கேட்ட உடனே சேக்கிழார் சொல்கிறாரு, அந்த வேள்வி தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கு பாருங்க, அது அப்படியே அப்படியே வளம் சுழித்து எழுந்ததாம். என்ன அருமையான செயல்பாடு பாருங்க. அப்போ சேக்கிழாருக்கு அந்த இனத்தை பற்றிய மனத்தில் ஒரு தீ வளர்ந்துக்கிட்டே இருக்கு. நந்தனாரை பற்றி பாடும்போது இதைத்தான் பாடுவார். நந்தனாரை தீயை கொளுத்தி எரிச்சிட்டாங்க, அப்போ வருத்தத்தோடு பாடுறாரு சேக்கிழார் பெருமான். அதே மாதிரி இங்கே பாணருக்கு நடுமனையில் இடம் கிடைச்சதை நினைச்ச உடனே உள்ள சந்தோஷத்தில் ஏதாவது ஒரு ஒன்றின் மூலம் வெளிப்படுத்த வேண்டுமே என்று அந்த வேள்வி தீ வலம் சுழித்து எழுந்ததாக எழுதுகிறார் தன்னுடைய பாடலில். அப்போது சேக்கிழாருக்கு உள்ள மன குழப்பம், சேக்கிழாருக்குள்ள மனத்தில் ஏற்பட்ட வருத்த அது மாறி இந்த காட்சியினால் நிலை பெறுகிறது. பாணரும் துணைவியும் படுக்க நடுவீடு தந்த மான செயல் புரிந்து பிள்ளை மனம் இடம்பெறுவார் திருநீலநக்கர். காணா தவமன சம்பந்தர் மனவினை புரிவார். இதில் என்னன்னா, இந்த திருநீலநக்கருக்கு இப்படிப்பட்ட செயல்பாடுகளுக்கு பின்னாடி திருநீலநக்கருக்கு அவர் அந்தனர். நம்ம ஞானசம்பந்தருடைய திருமணம் நடக்கும்போது மனவினை, அதாவது ஐயரா அந்த அந்த செயல்பாடுகளுக்கு ஐயரா திருநீலநக்கர் வருவார். ஞானசம்பந்தர் ஜோதியில கலந்தப்போ அந்த திருமணத்துக்கு ஐயரா இருந்த திருநீலநக்கரும் அவரது மனைவியும் ஜோதியில இடம் கிடைக்கும். இப்போ இடம் கொடுத்தது அப்போ இடம் கிடைக்குது. இப்போ சிலந்தியிலிருந்து அவர் தப்பிச்சிட்டாரு. அந்த பாவத்துக்கான ஒரு செயலை அந்த திருநீலகண்டருக்கு தன் வீட்டில் இடம் கொடுக்கறதன் மூலம் தீர்த்துக்கிட்டார். இறைவனோடு கூட இறைவன் கூட்டி வைக்க நம்முடைய ஞானசம்பந்தரது திருமணத்திற்கு மணவினை செய்கின்ற திருநீலநக்கர் திருஞான சம்பந்தரோடு சேர்ந்து தானும் இறையை கலக்கின்ற ஒரு ஜோதியிலே கலந்த ஒரு புண்ணியம் அவருக்கு கிடைக்குது.
வானால் நிறைவாக பிள்ளையுடன் ஜோதியாவர். சாத்தமங்கையர், இவர் இருந்த ஊர் வந்து சாத்தமங்கை, திருச்சாத்தமங்கை. சாத்தமங்கையர் திருநீலநக்கர் பிள்ளையை அவர்தம் கூட்டத்துடன் வரவேற்று அமுதளித்து போற்றுவர். பகல் கழிந்து மாலை வரும். இந்த கதையை திரும்பவும் சொல்றேன், நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த கதை திரும்பவும் வருகிறது. பகல் கழிந்து மாலை வரும். தொடரும் இரவில் தன் திருக்கூட்டத்தில் உள்ள ஒரே ஒரு பெண்ணடியர் மதங்க சூளாமணியோடு அவரது கணவராம் பாணரும் இல்லின் உள்ளே தங்க இடம் கேட்டு தயங்கியே விண்ணப்பிப்பார். கீழ்குல மாந்தர் பாணர் என்றெண்ணி தங்க இடம் தர நக்கர் என்ன சொல்வாரோ என மயங்கியே இது கேட்பர். மாறாக மலர்ந்த முகத்தோடு நக்கரும் அதற்கென்ன நன்றே, அதற்கென்ன நன்றே, அவர்கள் நம் நடு வேள்விச்சாலையிலேயே தங்கலாம் என தம் மனக்கதவை விரிய திறப்பர். சேக்கிழாரும் இச்செய்தி கண்டு மிக மகிழ்ந்து தன் பங்கிற்கு வேள்வித்தீ வலம் சுழித்து எழுந்தது என்று தம் புராணத்தில் பதிவு செய்வார். திருச்சாத்தமங்கை அயவந்து பிரானை பாடும் பிள்ளையும் அந்த ஊர்ல ஒரு பதிகம் பாடுறார். அந்த பிள்ளை அந்த பதிகத்துல திருநீலநக்கரது பெயரை பதிவு செய்கிறார். தன் பதிகமதில் திருநீலநக்கர் புகழ் பதிப்பார். பெரியவர் சிறு தொண்டர். இதுக்கு பக்கத்துல தான் திருச்செங்காட்டங்குடி. அங்க இருக்கிறவர் சிறு தொண்டர், ஒரு பெரியவர், தனது பிள்ளையையே கரிசமைத்து கொடுத்தவர். ஆனால் ஒருவேளை அந்த செய்தி இந்த ஞானசம்பந்தரை பார்ப்பதற்கு பின்னால் நடந்திருக்கும். இல்லாட்டா அவர் பிள்ளைக்கறி சமைத்தார்னு திரு நம்முடைய ஞானசம்பந்தர் பாடியிருக்கணும். ஆனால் பாடலை. அதனால இவரை சந்தித்ததற்கு பின்னால் தான் இந்த பிள்ளைக்கறி சமைத்த காட்சி இடம்பெற்றிருக்குமோ என்னவோ தெரியவில்லை. பெரியவர் சிறு தொண்டர் வரவேற்க திருச்செங்காட்டங்குடி வருவார். திருச்சாத்தமங்கையிலிருந்து திருச்செங்காட்டங்குடிக்கு வரார். அந்த ஊர்க்காரர் சிறு தொண்டர். அவருக்கு ஏன் சிறு தொண்டர்? அது தனி கதை, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். தனது பிள்ளையை கரிசமைத்து தந்த பெருமகன் சிறு தொண்டர், முன்னாள் படைவீரர். அந்த திருச்செங்காட்டங்குடியில சிறு தொண்டர் வீட்டில் நம்முடைய ஞானசம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், மதங்க சூளாமணி, அவருடைய பிள்ளை பெருங்கூட்டம் அத்தனை பேரும் தங்கி அமுதேற்பார்கள். இவர் இல்லம் தங்கி அமுதுண்டு சிறு தொண்டரின் திருப்பெயரையும் திருப்பெயரையும் தம் பதிகமதில் பேசுவார். இதாங்க பெருமை. இன்றைக்கு பன்னிரு திருமுறையில் பன்னிரு திருமுறை வாழும் காலம் வரை சிறு தொண்டரது பெயர் பதிவு செய்யப்பட்டது. பேசிக்கொண்டே இருக்கலாம்.
பன்னிரு திருமுறை பேசப்படும் காலம் வரை திரு நீலநக்கரின் பெயர் அங்கே பதிவு பெற்றது. பல வரிகள் பேச வல்ல சரிதம் சிறு தொண்டர் சரிதம். இவர் குறித்த சில செய்திகள் செப்பி செம்மை சேர்ப்போம். இவரது இயற்பெயர் பரஞ்சோதி. மாமாத்திரர் குலமாந்தர். மருத்துவ அறிவும் கைவரப் பெற்றவர். அரசன் நரசிம்ம பல்லவனின் நம்பிக்கைக்குரிய படைத்தலைவர் சிறு தொண்டர். வாதாபி சென்று வென்று சாளுக்கிய சாம்ராஜ்யத்தை முறியடித்தவர். மிகச்சிறந்த சிவனடியர். திருச்செங்காட்டங்குடியில் வாதாபியிலிருந்து கொண்டு வந்த கணபதியை பிரஸ்தாபித்து பிரதிஷ்டை செய்து கணபதீச்சரம் எனும் தலம் அமைத்து வழிபடும் தகவுடையார். மனைவியார் பெயர் அறியப்படவில்லை. வன்காட்டு நங்கை என அழைக்கப்படுவார். சீராம் ஓர் குழந்தை, பெயரும் சீராளன். வீட்டில் ஓர் பணிப்பெண்ணாள், சிறந்த அவர் பெயரும் சந்தனத்தாள் என்பதாம். சிறந்த அவர் பெயரும் சந்தனத்தாள் என்பதாம். போற்றிடும் இவர் பெயரையும் periya puranam பேசுகிறது. சம்பந்தர் பதியம் திருச்செங்காட்டங்குடியில பாண்ட பதிகத்திலிருந்து ஒரு பாட்டு. பைங்கோட்டு மலர்புன்னை பறவைகள் பயப்பூர சங்காட்டம் தவிர்த்து என்னை தவிரானோய் தந்தானே, செங்காட்டம் குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய, செங்காட்டம் குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய வெங்காட்டில் அனல் ஏந்தி விளையாடும் பெருமானே. செங்காட்டங்குடி பதியம், ஞானசம்பந்தர் பதியம். இதில் செங்காட்டங்குடி பெருமானில் பெருமானை பாடுகின்ற வாயால் செங்காட்டங்குடி சிறு தொண்டனையும் பாடுகிறார். மிகவும் அருமையான ஒரு காட்சிகள். அடுத்தாக்கில் திருமருகல் அப்படிங்கிற ஊருக்கு போவோம். திருமருகலில் ரொம்ப பெரிய செய்திகளெல்லாம் நடந்தது. இறைவன் பெயர் மருகல் பெருமான். இதை பற்றிய செய்திகளை நாம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.